செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். ஓசூர் சட்டமன்ற தொகுதி வாக்காளர் பட்டியலில் பனிரெண்டாயிரத்து எழுநூற்றி தொன்னூற்றி மூன்று வாக்காளர்கள் பெயர்கள் இரண்டு முறை பதிவு உள்ளது. ஓசூர் சார் ஆட்சியரிடம் அதிமுக முன்னாள் அமைச்சர் புகார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சட்டமன்ற தொகுதி வாக்காளர் பட்டியலில் பனிரெண்டாயிரத்து எழுநூற்றி தொன்னூற்றி மூன்று வாக்காளர்களின் பெயர்கள் இரண்டு முறை பதிவாகியுள்ளது. அதனை நீக்க வேண்டுமென அதிமுக முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டி சார் ஆட்சியரிடம் புகார் அளித்தார். ஓசூர் சாராட்சியர் அலுவலகத்திற்கு வந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டி மற்றும் ஓசூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் முன்னாள் எம்எல்ஏ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட அதிமுகவினர் ஓசூர் சாராட்சியர் அக்ரிதி சேத்தி அவர்களை சந்தித்து புகார் மனுவை வழங்கினர். அந்த மனுவில் ஓசூர் சட்டமன்ற தொகுதியில் பனிரெண்டாயிரத்து எழுநூற்றி தொன்னூற்றி மூன்று வாக்காளர்கள் பெயர்கள் இரண்டு முறை பதிவாகியுள்ளது. இந்த டபுள் என்ட்ரி பெயர்களை உடனடியாக நீக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் இதை தவிர வாக்காளர் பட்டியலில் போலி வாக்காளர்கள், இறந்தவர்களின் பெயர்கள் நீக்கம் ஆகியவை உள்ளது. இதனையும் சரி செய்ய வேண்டுமென தெரிவிக்கப்பட்டிருந்தது. சாராட்சியர் இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பாலகிருஷ்ணா ரெட்டி, எஸ்ஐஆர் நடவடிக்கைகளில் டபுள் என்ட்ரி, போலி வாக்காளர்கள், இறந்தவர்களின் பெயர்கள் ஆகியவற்றை நீக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இது நல்ல விஷயமாகும். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதனை ஆதரித்துள்ளார். பீகார் சட்டமன்ற தேர்தலில் எஸ்ஐஆர் நடவடிக்கைகளால் தான் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. போலி வாக்காளர்களை நீக்கியதால் தான் இது சாத்தியமானது. தமிழ்நாட்டிலும் இது நடக்கப் போகிறது. இதனால்தான் தமிழக முதலமைச்சர் எஸ்ஐஆர்களை கண்டு பயப்படுகின்றார். பீகாரை போல தமிழ்நாட்டிலும் நூறு சதவிகிதம் நடக்கும் என அவர் தெரிவித்தார்.
ஒரு இது கொண்டு வந்து இப்போ வந்து இந்த டபுள் என்ட்ரி, அப்புறமா டெத்து, இதெல்லாம் வந்து நீக்கணும், அப்புறமா போலி ஓட்டெல்லாம் நீக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். அது வந்து நம்ம நம்மளுடைய இன்றைக்கி இருக்கிற எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் அதை ஆதரித்து அது வந்து நல்லா செயல்படணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஆல் பிஎல்ஏ டூ ஏஜென்ட்ஸ்க்கெல்லாம் அறிவித்திருக்கிறாரு. நம்மளுக்கு அவர் ஒரு அறிவி கொடுத்துருக்காங்க. அந்த இதில் நாங்கள் வந்து இப்போ இன்றைக்கி ஓசூரில் டபுள் என்ட்ரி இந்த ஒரு சாஃப்ட்வேர் மூலமாக எல்லாம் கண்டுபிடிச்சா டபுள் என்ட்ரி வித்து ப்ரூஃபோட பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு ஓட்டு இந்த ஓசூரில் மட்டும் இருக்குது. இதுக்கு மேலே டெத் இருக்குது, இதுக்கு மேலே போலி ஓட்டெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இந்த எஸ்ஐஆரில் வந்து கண்டிப்பாக அது நீக்கப்படுவாங்க. அதுக்கு வந்து நம்ம நம்ம அண்ணன் எடப்பாடி அவர்கள் நல்ல ஆதரவு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இப்போ பீகாரில் கூட பார்த்தீங்கன்னா அந்த இதில் தான் இன்றைக்கி என்டிஏ வந்து அமோகமாக வெற்றி பெற்றிருக்குதுன்னா இந்த போலி ஓட்டெல்லாம் நீக்கிறதுனால தான். அது வந்து இப்போ தமிழ்நாடு நடக்க போகுது. அந்த நடக்கிற டைமில் இன்றைக்கி இருக்கிற எதிர்க்க இன்றைக்கி இருக்கிற முதலமைச்சர் ஏன் தெரில, ரொம்ப அதிர்றாரு, ரொம்ப பயப்படுறாரு. இந்த இது நீ இந்த போலி ஓட்டெல்லாம் நீக்கிறதுக்கு அவர் பயப்படுறாரு. எதுக்கு நீ பயப்படுறாரோ தெரில. ஆனால் அடுத்த தேர்தல் வந்து பீகாரில் எப்படி நடந்துச்சோ சேம் அது வந்து இங்கே ரிப்பீட் ஆகிறதுக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது.
அதெல்லாம் அங்கே வந்து இந்த எஸ்ஐஆர் மட்டும் இல்லை, அங்கே குடும்ப ஆட்சிக்கு அங்கே அந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. சேம் அதே இது இன்னைக்கு தமிழகத்தில் கூட முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில் இந்த குடும்ப ஆட்சிக்கு, இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. அந்த எடப்பாடி அவர்கள் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீண்டும் முதலமைச்சர் ஆகிறது உறுதி, ஜனநாயக ஒரு ஆட்சி வர்றது உறுதி என்பதை இங்கே தெளிவுபடுத்துகிறாங்க.
இது.